ஓம் ஶ்ரீ அகஸ்தியர் ஒளி பாகம் நூற்றி ஏழு புனிதமான மார்கழி மாதம் பகுதி ஒன்று. ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ சுசரித சரஸ்வதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம். விண்ணுலக லோகங்களில் உத்தம தேவலோகங்களுக்கான பிரம்ம முகூர்த்த நேரமே மார்கழி மாதத்தின் முப்பது நாட்களாகும். எனவே மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் காலை மூன்று மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை நாம் செய்யும் பூஜைகளில் தேவர்களும் உவந்து பங்கேற்பதால் இது உத்தம பூவுலக தேவலோக இணைப்பு சத்சங்க பூஜையாக மலர்ந்து அபரிதமான பலனை வர்ஷிக்கின்றது. மார்கழி மாத விடியற்காலை நேரம் பனிப்படல் போல் தோன்றினாலும் அது ஓசோன் என்று அழைக்கப்படும் பரிசுத்தமான பஞ்சபூத வாயு சக்தியின் மொத்த பரிமாணமாகும். இம்மாதத்தில் ஸ்ரீ வாயு பகவான் ஸ்ரீ கிருஷ்ண நாமத்தை ஜபித்து பிரபஞ்சமெங்கும் பவனி வருவதால் அவர் தம் திருமேனி பட்ட பரிசுத்தமான காற்று மண்டலத்தையே ஓசோன் என்று அழைக்கின்றோம். கலியுகத்தில் மார்கழி மாத விடியற்காலையில் பணியிடையே முப்பது நாட்களும் வைராக்கியத்துடன் பூஜையை பின்பற்றும் உத்தம பக்தர்களுக்கு ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் தெய்வ கடாட்சம் மங்களகரமான வாழ்வை தரும். நோய், குடும்பச் சூழ்நிலை, வீட்டமைப்பு, பிளாட் சிஸ்டம், பாதுகாப்பு இவற்றின் காரணமாக இவற்றை செய்ய இயலா சாதாரண மக்களுக்காக உரித்தான எளிய பூஜை முறைகளை குரு மங்கள கந்தர்வா ஸ்ரீ ஸ்ரீ வேங்கடராம சுவாமிகள் அவர்கள் அருளி உள்ளார்கள். மார்கழி மாதத்தில் விடியற்காலையில் மற்ற நாட்களில் எழும் நேரத்தை விட ஒரு மணி நேரம் முன்னதாக எழுந்திருந்து பல் துலக்கி கை கால்களை சுத்தம் செய்து கொண்டு முடிந்தால் ஸ்நானம் செய்து இயன்றவரை துவைத்த ஆடைகளை மாற்றி நெற்றிக்கு திருநீர், திருப்புரண்டம், நாமம், சந்தனம், குங்குமம் தரித்து பூஜை அறையில் அமர்ந்து குத்து விளக்கு ஏற்றி திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி பாசுரங்களை பொருள் புரிந்து பாராயணம் செய்தல் வேண்டும். பாடல்களோடு விளக்க உரையையும் படிப்பதே முறையானது.
இதேபோல் மதிய நேரத்திலும் மாலையிலும் மீண்டும் பல் துலக்கி கை கால்களை சுத்தம் செய்து கொண்டு நெற்றி சின்னம் அணிந்து மார்கழி மாதத்திற்கு உரித்தான பாசுரங்களை பொருள் அறிந்து பாடி துதிக்க வேண்டும். சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், அதிரசம், மிளகு வடை இதில் இயன்றதை ஓர் ஏழைக்கேனும் தினந்தோறும் அளித்தல் மிகவும் விசேஷமானதாகும். பொதுவாக வருடம் முழுவதும் தினசரி நித்திய பூஜை செய்ய இயலாதோருக்கு மார்கழி மாத நித்திய பூஜை ஓர் வரப்பிரசாதமாக விளங்குகிறது. மூன்று வேளை பல் துலக்குதல் மார்கழி மாதத்திற்கென விதிக்கப்பட்டுள்ள விசேஷமான நியதியாகும். ஆலமர வேப்பமர குச்சிகளை கொண்டு பல் துலக்குதலும் ஆலம்பட்டை கஷாயத்தால், அதாவது லலாடங்க கஷாயம் வாய் கொப்பளித்தலும் நாவன்மையை பெருக்கி வாக்கு சுத்தையை தரவல்லது. தேவமொழியாம் சம்ஸ்கிருதத்தை நன்கு கற்று வேதத்தை ஓதும் வாய்ப்பு கிட்டவில்லையே என்று ஏங்குவோர் பலர் உண்டு. இத்தகைய ஏக்கம் உள்ளோருக்கு மார்கழி மாத முறையான பூஜையானது தேவ மொழியில் வேதம் ஓதியற்கான பலனை தருகின்றது. இவர்கள் மேற்கண்ட முறையில் மூன்று வேளை பல் துலக்குதலான தந்த சுத்தியுடன் தான தர்மங்களை செய்து திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி மூன்றையும் முறையாக ஓதிட வேண்டும். தெய்வ தரிசனம் பெற்ற மகான்களான ஸ்ரீ மாணிக்க வாசகர், ஸ்ரீ ஆண்டாள் இருவரும் திருவாய் மலர்ந்தருளிய தமிழ் பாடல்களின் அட்சரங்களில் தேவமொழி மந்திரங்களுக்கு ஈடான பீஜாட்சரங்கள் பொதிந்திருப்பதால் வேத பாராயணத்திற்கு நிகரான உத்தம பலன்களை இவை அளிக்க வல்லதாம். இறைவனே மாணிக்க வாசகர் மூலம் மனமுவந்து அளித்த திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, ஸ்ரீ ஆண்டாள் திரு அரங்க பெருமாளுக்கு சூட்டி மகிழ்ந்த திருப்பாவை தமிழ் ஆரங்கள் இவற்றின் மகிமையை எழுத்தில் வடிக்க இயலாது. ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு பிரியமான மார்கழி மாதத்தின் இத்தகைய எளிமையான நித்திய பூஜையை கடைபிடித்து நற்கதி அடைவோமாக. மார்கழி மாத நித்திய பூஜையானது ஆண்டுகள் பலவற்றை நித்திய பூஜையின்றி கழித்த பாவத்திற்கு சிறந்த பரிகாரமாக இறை அருளால் அமைகின்றது. இத்தகவலை குறைந்தது பத்து நபர்களுக்காவது தெரியப்படுத்தி அவர்களும் மார்கழி மாத பூஜையினை கடைபிடிப்பதற்கு உதவி புரிந்திடுங்கள். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம் எனும் புனித மாத இதழ், டிசம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம்.